வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து கரெக்டா 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா 13 கிலோமீட்டர்ஸ், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல இருக்கு. காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, முழுமையான தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதனால அப்படின்னு நான் சொல்றேன்னா, மணி மந்திர ஔஷதம் மூலியமாக குருமார்களின் வழிகாட்டுதல்ல சித்தர் முறையில ஃபேஸ் ரீடிங் மூலியமாக, எண் கணிதம் மூலியமாக, ஜோதிடம் மூலியமாக உங்களுக்கு தேவையான பொருட்களை கம்மி பட்ஜெட்ல இருந்து அதிக பட்ஜெட் வரைக்கும் கோவில்கள்ல வச்சு முறையா யாகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி உங்க பிரச்சனைக்கான தீர்வை வச்சா போதும், பொருத்தினா போதும், வேண்டினா போதும், நினைச்சா போதும், கொண்டு போனா போதும், இந்த மாதிரி நிறைய வடிவங்கள்ல நிறைய மெத்தட்ல நாங்க பொருட்களை பண்ணியிருக்கிறோம். மற்ற கடைகள்ல பொருளை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நீங்க தான் அதுக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து நீங்க தான் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும். ஆனா சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பண்ணதா நீங்க எடுத்துட்டு போனாலே போதும், கொண்டு போன நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் சிருஷ்டி ஒளி. நம்ம முன்னோர்கள் வழிகாட்டுதல்ல என்னென்ன பொருட்களை நம்ம அந்த காலத்துல பண்ணமோ அதே பொருட்களை தான் இந்த இதுல குரு வழிகாட்டுதல்ல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவையான ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்கள் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு. மூலிகை பொருட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான நம்மளுக்கு தேவையான 64 தைலங்கள், உள்ளுக்கு சாப்பிடுற தீர்த்தங்கள், டிஃப்யூசர்ல போடக்கூடிய ஆயில் டைப்ல மூலிகைகள் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எந்திரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கையினால எழுதப்பட்ட எந்திரம் மினிமம் 1 இயர் மேக்சிமம் 40 இயர்ஸ் வேலை செய்யக்கூடிய அற்புதமான எந்திரங்கள்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு. ஸோ உங்களோட பிரச்சனை என்னன்றதை நீங்க சிருஷ்டி ஒளியில தேடி வந்து சொன்னாலும் இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பினாலோ உங்க பிரச்சனைக்கான தீர்வு கொடுக்கக்கூடிய பொருட்களை நாங்க அனுப்புறோம். அதை நீங்க செலக்ட் பண்ணி வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மூன்றாவது ராசியான மிதுன ராசியை வந்து பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அற்புதமான ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. எதனாலனா உங்களுக்கு வந்து லாபாதிபதியில வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சேமிப்பு இதுல வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நீங்க சேமிக்கணும். இந்த சேமிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விரைய செலவும் வரும். இப்போ பசங்களை படிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறது, அதுக்கப்புறம் வெளிநாட்டு பிரயாணம், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லோன் அடைக்கிறது, இந்த மாதிரி கடன்லாம் வாங்கி வச்சீங்கன்னா இந்த வருஷத்துலேயே நீங்க அடைச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபகரமான ஒரு ஆண்டு தான் இந்த குரோதி வருடம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, 70% உங்களுக்கு ஓஹோன்னு இருக்குங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மேலும் அதுல ஒரு 30% நம்மளோட எஃபோர்ட் வேணும் இல்லையா? அதற்கு நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து என்ன ப்ராடக்ட் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, குபேர முடிச்சு மற்றும் தைலம். இந்த குபேரனை எதுக்கு நான் சொல்றேன்னா, பெருமாளுக்கு கடன் கொடுத்தவ தான் குபேரன். அந்த குபேரன் முடிச்ச வந்து வியாழக்கிழமை தோறும் பாருங்க, மஞ்சள் நிறத்துல வந்து இந்த முடிச்சை நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். வியாழக்கிழமை தோறும் இந்த முடிச்சையும் இந்த தைலத்தை கொண்டு நீங்க விளக்கேற்றும் பொழுது குபேர சம்பத் கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா? அதே போல பணம் காசுகளை நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற சொரக்கா உண்டியல்ல நீங்க காசை சேர்த்து வச்சீங்கன்னா நல்ல மாற்றங்கள் நிகழ ஆரம்பிச்சிரும். அதே போல முட்டிக்கு கீழே வந்து நீங்க கவனமா இருக்கணும். எதனாலனா பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ஓராண்டுக்குள்ள அந்த வழக்கெல்லாம் முழுமையான தீர்வு கிடைச்சிரும். இந்த குபேர வழிபாடு பண்றதின் மூலியமா முழுமையான தீர்வு கிடைச்சிரும். இந்த குபேர வழிபாடை நான் நார்மலா தாங்க பண்றேன் அப்படின்றதுக்கும் SRISHTI OLIயில பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுமையான மூலிகையை அந்த வந்து முடிச்சா ரெடி பண்ணியிருக்கோம். குபேரனுக்கு உரிதான தைலம். இந்த தைலம் வந்து இங்க மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. பாருங்க, மூலிகை இப்படி பண்ணீங்கன்னா தான் அது வந்து கலக்கும். அந்த அளவுக்கு மூலிகையில ரெடி பண்ணியிருக்க தைலம் முழுக்க முழுக்க மந்திர உச்சாரணங்கள் கொடுத்தது. வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாட்டின் மூலியமா இந்த ஆண்டு உங்களுக்கு சேமிப்புக்குரிய ஆண்டு. இப்ப இந்த குழந்தை பாக்கியம் மற்ற எல்லா விஷயமும் இந்த ஆண்டுல உங்களுக்கு நடைபெற ஆரம்பிச்சிரும். இந்த மிதுன ராசிகளுங்க நான் சொன்ன மாதிரி 70% நல்லா இருக்கு. அந்த 70% கடவுளோட அனுகிரகத்தோட நீங்க இது பண்ணணும். அதே போல நீங்க பண்ண வேண்டிய ஒரு தானம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய இடத்துல சண்டி ஹோமங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா, அங்க பசு நெய் தானம் பண்ணுங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நமக்கே வந்து பாத்தீங்கன்னா கோவில் இருக்கு, அங்க நித்திய சண்டி போயிட்டு இருக்கு. தினமும் சாயங்காலம் 5 மணில இருந்து 7 மணி சண்டி போகுது. 700 ஸ்லோகம் 13 அத்தியாயம். உலகத்துல இருக்க மொத்த தெய்வமும் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருப்பாங்க. அம்பாள் எப்படி அவதாரம் பண்ணா, எப்படி சம்காரம் பண்ணா, உச்சந்தலையில இருந்து உள்ளம்பாதம் வரைக்கும் இருக்கிற பிரச்சனைகள் போகக்கூடிய தன்மைகள்லாம் அதுல உண்டு. ஸோ அதுல நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த நெய் தானமாகப்பட்டது அந்த பணத்துக்கான குறைய வந்து போக்கிடும். அதாவது அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நம்ம அந்த பண பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நம்ம வந்து ஏற்பட்டிருந்ததுன்னா இந்த நெய் தானமாகப்பட்டது ரொம்ப விசேஷமா இருக்கும். முடிஞ்சா சண்டி ஹோமம் நடக்கிற இடத்துல நெய் தானம் வாங்கி கொடுங்க. அப்படி உங்களுக்கு சண்டி ஹோமம் நடக்கிற இடம் தெரியலன்னா நமக்கு கோவில் இருக்கு, நடந்துட்டு இருக்கு, வேணும்னா வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி விடுவாங்க. இது ஒண்ணு இருக்குங்க. அதே போல வெளிநாட்டு பிரயாணம் கண்டிப்பா உண்டு. கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதுல இருந்து மீண்டு வெளியில வந்துருவாங்க. இந்த ஒரு வருஷம் ரொம்ப டாப்பா இருக்கும். 70% நல்லா இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த குபேர முடிச்ச வியாழக்கிழமை தோறும் ஈவினிங்ல நீங்க போடும் பொழுது பண பற்றாக்குறை இருக்காது, சேமிப்பு அதிகமாகும். பசங்க வெளிநாட்டு போறது, இல்லை பசங்களை படிக்க வைக்கிறது, லோன் இருந்தால் லோனை அடைக்கிறது, சொந்த வீடு வாகனங்கள் வாங்குறது எல்லாமே இந்த குரோதி வருடம் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பசுனை தானம், இந்த குபேர தீபம், இது ரெண்டுத்தை மட்டும் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கும். வேணுன்றவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன். இந்த குபேர முடிச்சும் தைலமும் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பசுனை தானத்துக்கு கொடுக்கறது இருந்தாலும் அந்த இதுல வந்து சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய அற்புதமான பதிவுகளை தொடர்ந்து பார்க்க இருக்கும். நன்றி, வணக்கம்.